அண்ணா இது வந்து கோவில் வேட்புமனு தாக்கல் இதெல்லாம் இல்ல கோயம்புத்தூருனுடைய காவல் தெய்வம் கோணியம்மன் தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிடுறோம் கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் காட்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் இன்பமாக இருக்க வேண்டும் வளர்ச்சியோடு இருக்க வேண்டும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்கின்றோம் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டுலண்ணே நாங்கள் ஜெயிக்கிறோன்னு வேண்டலை கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இருக்கின்றோம் எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனுப்பை கொடுக்குற ஆள் கிடையாது

இப்போ இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் குறைக்க முடியும் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும் அது பத்தி பல ரெப்ரஸன்டேஷன் போயிருக்கு இப்போ அண்ணா ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்கண்ணா சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காது ஒரு நிமிஷம் சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் தெரிஞ்சா எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேள்வி மைக்கு இருக்குன்னு கண்டதெல்லாம் கேட்கக்கூடாது ஒரு நிமிஷம்

மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரப்போகின்றார்கள் அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் வேண்டும் என்பதில் தெளிவாற்கிறான் நான் அறுபது சதவீதம் குறைவுன்னு சொல்லியிருக்கேன் நான் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் வாக்களிப்பார்கள் அதனால் எங்களை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மக்களில் மெஜாரிட்டி மைனாரிட்டி இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய முப்பது லட்சத்தில் கிட்டத்தட்ட குழந்தைகள் பெரியவர்கள் தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற பகுதிகளும் இருக்காங்க அதிமுக செண்டிங் போர்ட்ட தான் சொன்னீங்க மக்கள் உடைப்பார்கள் மக்கள் உடைப்பார்கள் இது பிஎம் எல்லாம் தேவையில்லைங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளப் பெருமக்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க ஜூன் நான்காம் தேதி உரத்த குரலில் பேசுவாங்க அதை தமிழ்நாடே கேட்கும் இந்தியாவே கேட்கும் அண்ணா இப்போ நம்மை பொறுத்தவரை யாரெல்லாம் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதற்கான பொறுப்பை அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எந்த மாற்று கருத்து இல்லை அந்த பொறுப்பு அவங்க ஏற்றுக்கொள்ள நம்முடைய தேசிய ஜனநாயகக் பணியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் இருக்கின்றோம் வேறு வேறு வேட்பாளர் நிற்கின்றார்கள் யார் நின்றாலும் கூட தேர்தல் விதிமுறை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுடைய தேர்தலில் யார் நிற்கலாம் யாரும் நிற்கக்கூடாதுன்னு வரையறை வரப்பகுத்திருக்கின்றார்கள் தான் யாராக இருந்தாலும் இருக்க வேண்டும் யாரையும் இங்கே நியாயப்படுத்த விரும்பலை யார் தவறு செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல விரும்பலை யார் தேர்தலில் நின்றாலும் கூட இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் அவர்கள் நிற்க வேண்டும் மற்ற ரெண்டு வேட்பாளர்களும் எந்த வகையில் நீங்கள் என்னையை பற்றி நான் எப்படி நான் சொன்னால் நல்லா மக்கள் பார்க்கறாங்க மக்கள் எல்லாம் அறிவாளிகள் ஒரு பிரெஸ்ஸில் வந்து நாங்கள் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியத்தை மக்கள் எதிர்பார்க்கல மக்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறாங்க எல்லா விஷயத்தையும் பார்க்கறாங்க பிரச்சாரத்தில் மக்கள் பார்க்கலாம்